அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு. முதல் பருவம் இயற்கணிதம்ங்கிற யூனிட்டில் பயிற்சி இரண்டில் ஒன்றில் ஒன்பதாவது கணக்கில் முதல் கணக்கை பார்க்க போகிறோம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஜி ஆனது முந்நூறு எனில் ஜி மைனஸ் ஒன்று மற்றும் ஜி பிளஸ் ஒன் அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கணக்கு கேட்கப்பட்டிருக்க. ஜியோட மதிப்பு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? முந்நூறு. ஜி is equal to முந்நூறு. இதை மையமாக வச்சுக்கிட்டு முதல்ல இருந்து என்ன கேட்டிருக்காங்க? ஜி மைனஸ் ஒன்று, ஜி மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு என்ன வந்துடும்? முந்நூறில் ஒன்றை கழிச்சோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இது முதல் விடை. அடுத்து ஜி ப்ளஸ் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜி என்பது முந்நூறு, அதனோட ஒன்றை கூட்டுறோம், கூட்டினோம்னா முந்நூற்றி ஒன்றுன்னு வந்துடும். இந்த கணக்குரிய விடை ஜி மைனஸ் ஒன்றுக்கு ஆன்சர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஜி ப்ளஸ் ஒன்றுக்கு ஆன்சர் வந்து முந்நூற்றி ஒன்று. புரிஞ்சுங்களா?
புரியுதா மிஸ்?